நாம எப்பவுமே ஒரு கட்சி, ஒரு இயக்கம், ஏதாவது ஒரு அமைப்பு, ஏதாவது ஒரு சங்கம், அது தனிப்பட்ட விஷயத்துல நம்ம எப்பவுமே தலையிட மாட்டோம். அதாவது உள்கட்சி விஷயத்துல நம்ம தலையிட மாட்டோம். அவங்க நிறைய பிரச்சனை பண்ணுவாங்க, உள்ள சண்டை போட்டுப்பாங்க, திடீர்னு கூடி கூடிப்பாங்க. காங்கிரஸ் கட்சி அதுக்கு பெரிய உதாரணம். அவங்க எந்த ஒரு கூட்டம் கூட்டினாலும் இரண்டு கோஷ்டிகளா இருப்பாங்க, அடிச்சுப்பாங்க, உதச்சிப்பாங்க. அதுக்கப்புறம் அது நம்ம தலையிடவே முடியாது, அது உட்கட்சி விவகாரம். அதனால இது வரைக்கும் நாம எந்த கட்சியை பத்தியோ உள்ள நடக்கக்கூடிய பூசல்களை பத்தி நம்ம பேசுறது இல்லை. ஆனா நீங்க ஏற்கனவே தமிழ்ல பார்த்துட்டு வந்திருப்பீங்க, ஒரு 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 மேடை, அந்த மேடையில மேடையில ஒரு கருத்தை பதிவு பண்றாங்க. அந்த கருத்து அந்த கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய ஜனநாயகத்தை பாதிக்குது அல்லது ஒரு மனிதனோட உழைப்பை சுருண்டுது அப்படின்னாலும் கூட நாம பேச வேண்டியது இல்லை அப்படிங்கிற இடத்துலதான் நாம பல விஷயங்களை பேசாம கடந்து போயிடுறோம். ஆனா கோவையில பதினெட்டாம் தேதி நாம் தமிழர் கட்சி சார்பாக தமிழின பேரெழுச்சி பொதுக்கூட்டத்துக்கான ஏற்பாடுகளை வந்து செய்யறதுக்காக ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கு. அதுல seeman பேசின அந்த பேச்சு உண்மையாகவே இது அடாவடித்தனமான பேச்சாத்தான் நம்ம பார்க்கிறோம். திரும்பவும் சொல்றேன், நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய உள்கட்சியில இருக்கக்கூடிய சிக்கலை பத்தியோ அது நடக்கக்கூடிய வேட்பாளர் தேர்வுகளை பத்தியோ நாம பேச போறது இல்லை. அந்த மேடையில seeman பயன்படுத்தின சில வார்த்தைகள் உண்மையாகவே இந்த சமூகத்துக்கு ஆபத்தா இருக்கு. அதனாலதான் இந்த வீடியோ நம்ம பதிவு பண்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நான் சொல்றவங்க தான் வேட்பாளர் அப்படின்னு இவர் சொல்றார் seeman. seeman அந்த கட்சிக்கு எப்போ தலைவராகவும் செயலாளராகவும் பொருளாளராகவும் எப்போ அந்த கட்சியோட அதிபராக மாறினார்னு தெரியல. seeman இன்ன வரைக்கும் அது ஒருங்கிணைப்பாளர் தானே. நாம் கண்ணு நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சி இருக்கு. அந்த கட்சியில பல்வகையான ஒருங்கிணைப்பாளர் இருக்கிறாங்க. இவர் தலைமை ஒருங்கிணைப்பாளரா இது வரைக்கும் இருக்கிறார். அவர் ஏதோ ஒரு அந்த கட்சியோட சர்வாதிகாரியாகவோ அல்லது இவர் தான் அந்த கட்சியோட உருவாக்குறதுக்கு மைய புள்ளியாக விஜய் மாதிரி விஜயகாந்த் மாதிரி அவங்களோட காசை போட்டு கட்சியை உருவாக்க நான் சொல்றதுதான் சட்டம் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. பல தோழர்கள் அதை உருவாக்குனாங்க. அந்த கூட்டத்துல போய் உட்காந்துக்கிட்டு நான் சொல்றவன் தான் வேட்பாளர் அப்படின்ற அந்த பேச்சை, இது கிட்டத்தட்ட ஒரு ஆணவ போக்கு, ஒரு ஒரு என்ன சொல்றது சர்வாதிகார போக்கு தான். ஒரு வேட்பாளர் தேர்வுங்கிறது கட்சி தலைமை மட்டத்துல சேர்ந்து ஆலோசிச்சு எடுக்க வேண்டிய முடிவு. அப்போ தனிப்பட்ட முறையில seeman சொல்றதுதான் சட்டம் அப்படின்னா அந்த கட்சி மட்டும் இல்ல, அங்க இருக்கிற எல்லா தோழர்களுக்கும் அது ஆபத்தானது. இதுவும் கூட இந்த உட்கட்சி பிரச்சனை நம்ம தலையிட வேணாம் அப்படின்னு நம்ம ஒதுங்கி போலாம். ஆனா இன்னொன்னு ரொம்ப முக்கியமா ஒரு விஷயத்த சொல்றார். என்ன அப்படின்னா, ஆஹ் என் பேச்சை கேட்கலன்னா விஜய் கட்சிக்கு போயிடுங்க அப்படின்னு. ஏன்னா நிறைய பேர் நாம் தமிழர் கட்சியில இருந்து விலகி தாவே தமிழக வெற்றி கழகத்துல போய் இணைஞ்சிருக்கிறாங்க. அதை மேற்கோள் காட்டி நீங்க என்ன பண்றாருன்னு நீங்க விஜய் கட்சிக்கு போயிருங்க அப்படின்னு சொல்றாரு. இதுவும் கூட நம்ம எப்படி கடந்து போகலாம் அப்படின்னா, நீங்க என் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறீங்க, கட்சிக்கு முரணா நடந்துக்கிறீங்க, அதனால நான் இந்த வார்த்தையை பயன்படுத்துறேன் அப்படின்றத கூட நம்ம உட்கட்சி விவகாரமாக கூட நம்ம கடந்து போகலாம். ஆனா நாம் தமிழர் கட்சியிலிருந்து போனா மு க ஸ்டாலின் வந்து உடனடியாக போட்டி போட சீட்டு கொடுப்பார், வேட்பாளரா நிற்க எம்எல்ஏ ஆகிறதுக்கு எம்பி ஆகிறதுக்கு சீட்டு கொடுப்பார் அப்படிங்கிறத இந்த உன் கட்சி தோழர்களை, உன் கட்சி தொண்டர்களை, உன் கட்சி நிர்வாகிகளை எவ்வளவு குறைச்சி மதிப்பிடுற அந்த விதம் இருக்குல்ல. இன்னும் சொல்ல போனா இதையும் நம்ம என்ன பண்ணலாம், கடந்து போகலாம். ஏன் அப்படின்னா ஒரு கட்சி தொண்டர்களை வந்து ரொம்ப அழுத்தமாக வீரியமாக கட்சியில பணி செய்யறதுக்கான ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்துறதுக்கான ஒரு வார்த்தையை கூட கடந்து போகலாம். முக்கியமான ஒரு வார்த்தை இந்த வீடியோவே இந்த வார்த்தைக்காகத்தான். நீங்க தமிழ்ல அந்த வார்த்தையை நீங்க பார்த்துட்டு வந்திருப்பீங்க. சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுபவர்கள் பல்லக்கில் ஏத்தி மாலை போட்டு கொண்டாடி கூட்டிட்டு வருவேன், அழைச்சிட்டு வருவேன் அப்படின்றார். அது சரிதான். நீங்க ஒருத்தன் வெற்றி பெற்றுட்டான்னு வச்சுக்கலாம், ஏன்னா நாம் தமிழர் கட்சி இது வரைக்கும் எம்எல்ஏவோ எம்பி ஆகல. ஒருவேளை அப்படி ஆனா உண்மையாகவே அதை பாராட்டக்கூடிய விஷயம் தான், வரவேற்கக்கூடிய விஷயம் தான். நமக்கே அப்படி இருக்கு அப்படின்னா அந்த கட்சிக்கு எப்படி இருக்கும்? ஒருத்தன் வெற்றி பெற்றானா எவ்வளவு பெரிய சாதனை. அப்ப மாலை போட்டு பல்லக்கில் தூக்கிட்டு வரலாம். அது எவ்வளவு அந்த ஐந்து வருடங்களும் அந்த எம்எல்ஏ பதவி முடிகிற வரைக்குமே கூட கொண்டாடலாம். அது இல்ல பிரச்சனை. சிக்கல் எங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் யாராவது தோத்தீங்கன்னா எல்லாரும் தான் தோத்துருவாங்க, அதுல பிரச்சனை. பாடையில ஏற்றி மாலை போட்டு அனுப்பி வைப்பேன் அப்படின்னு seeman பயன்படுத்துறார். இந்த வார்த்தைக்காகத்தான் இந்த வீடியோ. ஒருத்தன் வெற்றி தோல்வி, உட்கட்சி பிரச்சனை அல்லது கலந்தாய்வு, கண்டனங்கள் அல்லது கட்சியிலிருந்து தற்காலிக நீக்கம், நிரந்தர நீக்கம், அதெல்லாம் உட்கட்சி பிரச்சனை. ஆனா நீ தோத்துட்டீன்னா உன்னை வந்து பாடையில ஏத்தி மாலை போட்டு அனுப்பி வச்சிருவேன் அப்படின்னா இது என்ன வகையான பேச்சு? இது என்ன வகையான ஜனநாயகம்? இது என்ன வகையான கட்சி நிலைப்பாடு? சர்வாதிகாரியுமே பேச மாட்டானே. அப்போ seeman எந்த இடத்துக்கு போறாரு அப்படின்னா, சர்வாதிகாரியோட விட மேல ஒரு இடம் இருக்கா அப்படின்னு தேடக்கூடிய ஒரு ஆணவ போக்குல, அதிகார திமிர்ல, இதுக்கெல்லாமே அந்த நிர்வாகிகள் தான் காரணமே. ஏன்னா பல முகங்கள் இருந்துதான் ஒரு கட்சியையோ ஒரு இயக்கத்தையோ வழி நடத்தணும். ஆனா தமிழ் தேசியத்தை கட்டமைக்கக்கூடிய அல்லது தமிழ் தேசியத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு முகத்தை நீங்க அடையாளப்படுத்துறது அப்படிங்கிறது உண்மையாகவே எதில் போய் முடிஞ்சிடும்? தோல்வியில் தான் போய் முடிஞ்சிடும். அப்போ தோல்வி அப்படிங்கிறது கண்ணு முன்னாடி ஒருத்தனுக்கு தெரியுது அப்படின்னா, அப்ப இருக்கிற வரைக்கும் கிடைக்கிறதெல்லாம் லாபம் அப்படின்னு சிந்திக்கிறவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா இப்படியெல்லாம் பேசுவான். அப்படிதான் பேசிட்டு இருக்கிறாரு seeman அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஒருவேளை அப்படி பேசாம கூட இருக்கலாம். ஆனா இதை நம்ம பார்த்தோம்னா எப்படி தோணும்? இது இது உட்கட்சி பிரச்சனையா நம்ம கடந்து போயிடுறதா? இல்ல நாம் தமிழர் கட்சியை பார்த்தா சொன்னாரு, உங்களை பார்த்தா சொன்னாரு அப்படின்னு கேள்வி கேட்பீங்களா? இதுவா இதுவா ஜனநாயகம்? வெற்றி பெற்றா பல்லக்குல தூக்குவேன், தோத்துட்டா பாடையில தூக்குவேன் அப்படின்னு இருக்குல்ல, அதுவா?
எப்படி இருந்தாலும் மாலை கன்ஃபார்ம். அந்த வார்த்தை இருக்குல்ல, எப்படி இருந்தாலும் மாலை கன்ஃபார்ம். இது சினிமாவில் வர டைலாக் தான். இவர் சொந்தமாலாம் பேசுறது இல்ல. கண்ட கண்ட புத்தகத்தை படிக்க வேண்டியது. திருவள்ளுவர் அதே சொல்கிறார், இதே சொல்கிறார், ஆமா என்ன காரல் மார்க்ஸ் சொல்கிறார், லெனின் சொல்கிறார், சாக்ரட்டிஸ் சொல்கிறார், ஏங்கல்ஸ் சொல்கிறார்னு சொல்லி மேற்கோள் காட்டி காட்டியே வைத்து பழப்ப வந்து ஓட்டிட்டு இருக்கிற ஒரு ஆள் சீமான். அப்படிங்கிறதுலதான் நாம அணித்தரமான உண்மையாக நீங்க ஏத்துப்பீங்க. ஆனாலும் என்ன என்ன சொல்லுவீங்கன்னா திராவிட சங்கி, திராவிட கைக்கூலி, இருநூறு ரூபாய் ஊப்பி அப்படின்னுவீங்க. அவங்களுக்கு எதிராக போட்டு அவன் என்னன்றா, நம்மள சங்கின்றான். இன்னும் இன்னொரு கூட்டம் என்ன பண்றாங்க, நம்ம நீல சங்கி. எத்தனை பட்டம்டா நம்மளுக்கு. நம்ம இந்த வீடியோ மூலமா ஒண்ணு சொல்லிக்கிறோம், நமக்கு மனசுல தப்புன்னு பட்டதை தப்புன்னு சொல்றோம். இதுல கட்சி பாகுபாடு, ஆட்சி பாகுபாடு, இந்த கட்சி ஆட்சியில இருந்து நான் பேச மாட்டோம், அந்த கட்சி ஆட்சியில இருந்து நான் பேச மாட்டோன்ற வகையெல்லாம் கிடையாது. தோத்துட்டா கொஞ்சம் பால்டாயில குடிச்சிட்டு நீங்களே போய் பாடையில படுத்துக்குங்க. இந்த வார்த்தை உண்மையாகவே நாம் தமிழர் கட்சிக்கு ஊக்கத்தை தருமா? என்ன இது, இது என்ன மாதிரி வார்த்தை அப்படின்னா யாரும் உங்ககிட்ட சீட்டு கேட்க வரக்கூடாது, நான் போட்டியிறன்னு வரக்கூடாது. உண்மை தமிழ்நாட்டு அரசியல்ல இரண்டு பேரும் சக்திகள் இருந்தாங்க, கருணாநிதி, ஜெயலலிதா. ஜெயலலிதா சொல்பவர்கள் தான் சீட்டு அப்படின்னாலும் கூட அதுக்கு நீங்க போட்டியிடுறதுக்கான நீங்க போயிட்டு தொகையை கொடுத்துட்டு நீங்க போய் விருப்ப மனு கொடுத்துட்டு வரணும். விருப்ப மனு கொடுத்து அதுல யாரு வேணும் அப்படின்றத ஜெயலலிதா தேர்ந்தெடுப்பாங்க. விருப்ப மனு கொடுத்தா அதுல யாரு போட்டியிடணும் அப்படின்றத கருணாநிதி தேர்ந்தெடுத்துக்கார். இதனால வரைக்கும் அதான் வழக்கமா இருந்திருக்கு. ஆனா விருப்பம்னாவும் கிடையாது, எதுவும் கிடையாது, எந்த வகையான பரிசீலனையும் கிடையாது. நான் சொல்றவன் நான் வேட்பாளரு, அதுல வெற்றி பெற்றா உனக்கு பல்லக்கு மாலை, தோத்துட்டா பால்டாயிலு பாடை. என்ன மாதிரியான அரசியல் உங்களதெல்லாம்? பால்டாயிலு பாடை பல்லக்கு, சூப்பர் அரசியல். இந்த மாதிரி தற்குறித்தனமா பேசிட்டு தமிழ் தேசத்தை நாங்க மீட்டெடுக்கிறோம், தமிழர்களை நாங்க பண்படுத்துகிறோம், தமிழை செழுமைப்படுத்துகிறோம். ஏற்கனவே தமிழ் சரியா தான் இருந்துச்சு. அந்த தமிழை அரசியல் ரீதியாக பயன்படுத்தும் பொழுது இவ்வளவு கொச்சையான வார்த்தைகளை எந்த அரசியல்வாதியும் பயன்படுத்திருக்க மாட்டான். இதுக்கு முன்னாடி பயன்படுத்திருக்கலாம். ஆனா இவ்வளவு நவீன தனமா இருக்கக்கூடிய சொல்லக்கூடிய ஒவ்வொரு சொல்லும் சமூகத்துல டக்குன்னு போய் சேரக்கூடிய இந்த சூழ்நிலையில என் இஷ்டத்துக்கும் பேசுவேன், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், அது கேட்கறதுக்கு எவனும் வரக்கூடாது. ஏன்னா நான் ஒரு அதிபர், எந்த நாட்டுக்கு அதிபர்னு தெரியல. இதுல வரவேற்கக்கூடிய ஒரு செய்தியும் சீமான் சொல்லியிருக்கிறார். என்ன அப்படின்னா, நாம் த நாம் தமிழர் கட்சி பேனர் வைப்பாங்கல்ல, அதை வந்து கண்ணா பின்னான்னு ஹேர் ஸ்டைல் கட்டிங் பண்ணிக்கிட்டு தருதலைங்க மாதிரி ஆஹ் தலையை விதவிதமாக அலங்காரம் பண்ணிக்கிட்டு போட்டோவில் வந்து வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்ற வார்த்தை வரவேற்கலாம். ஏன்னா இப்படி கண்டிக்கிற சில விஷயத்திலும் வரவேற்கக்கூடிய விஷயம் இருக்கு. ஏன்னா நம்ம ஒரே பக்கம் போயிடக்கூடாதுல்ல.
நாம் தமிழ் இருக்கக்கூடிய பல முன்னெடுப்புகளை, சீமான் சொன்ன பல கருத்துக்களை நம்ம சேனல்லையே வரவேற்று பேசியிருக்கிறோம். கொள்கை சம்பந்தமா பண்பாட்டு ரீதியாக நம்ம பேசியிருக்கிறோம். ஆனா கட்சி ரீதியாக, உள்கட்சி ரீதியாக நம்ம பேசினதே கிடையாது. இப்போ கூட நம்ம உட்கட்சி சம்பந்தமான பிரச்சனையை பேசல. ஒரு மனிதனை நீ வெற்றி பெற்றா நான் உன்னை பல்லக்கில் தூக்குவேன், நீ தோத்துட்டா உன்னை பாடையில தூக்குவேன் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பாசிசோட சிந்தனை. ஒரு பாசிஸ்ட் கூட இப்படி பேசுவானா அப்படிங்கறத நமக்கு சந்தேகம். நாம இப்படி பேசலாம். எத்தனை தேர்தல் நீ போட்டிட்டு இருக்க சீமான், செந்தமிழன் சீமான், தமிழை எவ்வளவு கேவலமா ப பயன்படுத்த முடியுமோ, இருக்கிற ஆபாச வார்த்தைகள் எல்லாம் மேடையில எவ்வளவு நாகரிகமா பயன்படுத்த முடியுமோ அப்படின்னு புது புதுசா தேர்ந்தெடுக்கக்கூடிய சீமான் எத்தனை தேர்தலை நீ தோத்திருக்க? சரி விட்டுரு, தோத்ததெல்லாம் விட்டுரு. இதே இருபத்தி ஆறு தேர்தல்ல வர என்ன ஒரு ஆறு ஏழு மாசம் தான் இருக்கு, நீ போட்டியிடுவல்ல, நீ தானே முதலமைச்சர் வேட்பாளர், நீ தானே முதலமைச்சர். எப்பவுமே உடனே முதலமைச்சர் ஆயிடுவோம், கட்சியத்தை மீட்டுருவோம், ஈழத்தை வென்று எடுத்துருவோம், நெய்தல் படை அமைச்சு ஈழத்தை மீட்டெடுப்போம், சிங்களத்தை ஓட வைப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு போர்டாவெல்லாம் விட்டு ஈழம் மலரணும், அதுக்கான நேரம் வரணும், அப்படி மலரக்கூடிய ஈழத்தை நம்ம கொண்டாடணும் அப்படிங்கிறதுல யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. எத்தனை தேர்தல் வந்திருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு வரக்கூடிய இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நீ தோத்துட்டீன்னா சீமான் நீ பல்லக்கில் போவியா பாடையில போவியா? நல்ல தண்ணி குடிச்சிட்டு உயிரோட வைப்பியா, பால்டாயில குடிச்சிட்டு செத்து போவியா அப்படின்ற வா வாசகத்தையும் வாக்குறுதியும் அதே மேடையில கொடுத்துருந்தீங்கன்னா உன்னை ஜனநாயகவாதியா நம்ம எடுத்திருக்கலாம். அது என்ன கட்சி நிர்வாகிகளை போட்டிட்டா அவனுக்கு பல்லக்கு பாட, நீ போட்டிட்டா அது என்ன? நாம என்னன்றோம் அப்படின்னா, நீ வெற்றி பெற்றா உனக்கான பல்லக்கையும் உனக்கான மாலையையும் தமிழ்நாட்டு மக்கள் தயார் பண்ணி வைக்கிறாங்க. கூடவே நீ தோத்துட்டீன்னா அந்த செலவு அந்த மக்களுக்கு வேணாம், நீ பேசாம பால்டாயில குடிச்சிட்டு பாடையில போய் படுத்துக்க.